Siragadikka Aasai சீரியலில் இன்றைய எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வித்யாவும் முருகனும் ரெண்டு பேரும் கோவிலில் சந்தித்து பேசுகிறாங்க. மீனா சொன்னது போல் பிடித்த விஷயம் பிடிக்காத விஷயம் எழுதி இருவரும் கொடுத்து படித்து பார்க்குறாங்க. வித்யா எழுதி கொடுத்ததில் பாதி ஓகே இருந்தாலும் கொஞ்சம் மாற்றணும், உங்களுக்காக நான் அதை மாத்துறேன்னு சொல்கிறாரு முருகன். நான் எழுதி கொடுத்தது உங்களுக்கு ஓகேவா என்று கேட்குறாரு வித்யா. நீங்களே விட்டு கொடுக்கும்போது எனக்கு ஓகே தான் சொல்கிறாரு முருகன். அடுத்து என்னங்க பண்ணுறது என்று ஆவலோடு கேட்க, கேட்டு சொல்கிறேன், யார்கிட்ட என்று கேட்குறாரு. மனசாட்சி கிட்ட என்று சொல்லிக்கிட்டு தனியாக வந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு வித்யா. அதன் பிறகுதான் நீங்கள் சொன்ன மாதிரி லெட்டர் எழுதி கொடுத்து மாற்றிக்கிட்டோம், கொஞ்சம் விஷயம் சிங்க் ஆகலை, ஆனால் மாற்றிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க என்று சொல்கிறாங்க வித்யா. சொல்ல அப்போ சந்தோஷம், உங்களுக்கு ஓகே தான் என்று கேட்க விட்டு கொடுத்து போறேன்னு சொல்லிட்டாரு என்று சொல்கிறாங்க. அவர் மட்டும் விட்டு கொடுத்து போகக்கூடாதுன்னு நீங்களும் கொஞ்சம் இடத்துல விட்டு கொடுத்து போகணும்னு சொல்கிறாங்க மீனா. இப்போ நான் லவ்வை சொல்லிடவா என்று கேட்குறாங்க வித்யா. வேணா, வெயிட் பண்ணுங்க, அவர் வாயால சொல்லட்டும், லவ்வை மட்டும் அவசரப்படக்கூடாது என்று சொல்லி ஃபோனை வைக்க வித்யா முருகனிடம் வரேன், அடுத்து என்ன பண்ணணும் ஓகேவா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாமி கும்பிடலாம் வாங்கன்னு சொல்கிறாங்க வித்யா. மறுபக்கத்தில் ஸ்ருதியோட அம்மா கோவமாக வீட்டுக்கு வந்து, என் பொண்ணை வேலைக்கு அனுப்பி தான் இந்த வீட்டில் சம்பாதிக்கணுமா? அவளை நாங்கள் எப்படி வளர்த்துருக்கோம் தெரியுமா? ஏற்கனவே அவள் டப்பிங் போடுறதே எங்களுக்கு பிடிக்கல, அவள் ஆசைக்காக தான் அவங்க அப்பா சம்மதிச்சாரு. ஆனால் இப்போது ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கா, அதை பார்க்கும்போது எங்களுக்கு வயிற்றுச்சலாக இருக்குது. இது பேங்க் செக்கு ஸ்ருதியோட அப்பா கொடுத்தாரு, இதில் எவ்வளோ வேணுமானாலும் நீங்கள் போட்டுக்குங்க, பில் பண்ணிக்குங்க என்று டேபிள் மீது வச்சுவிட்டு என் பொண்ணு அந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஸ்ருதியோட அம்மா. அதற்கு உடனே அண்ணாமலை, எங்கள் வீட்டில் 3 மருமக இருக்காங்க, யார்கிட்டையும் நாங்கள் வேலைக்கு போங்க சம்பாதிச்சு கொடுங்க என்று சொன்னது கிடையாது. எங்கள் பசங்க சம்பாதிக்கிறது வீட்டு செலவுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஸ்ருதி இந்த வேலைக்கு போனதுக்கு எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அது ஸ்ருதி எடுத்த முடிவு தான். நீங்கள் இப்போ போனீங்கன்னா ஸ்ருதி கிட்ட சொல்ல வேண்டியதானே, வேணாம்னு சொல்லி என்று சொல்ல, ஏங்க அவ சொன்னா கேட்குறா என்று சொல்கிறாங்க அவங்க அம்மா. என் பொண்ணு சம்பாதிச்சு இந்த வீட்டுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த செக்கில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எழுதி கொடுங்க என்று சொல்கிறாங்க. அப்படியா, இருங்க. உடனே முத்து செக்கை எடுத்து எழுத ஆரம்பிக்கிறாரு. 500 ரூபாயில ஆரம்பிச்சு 5 கோடி, 50 கோடி, 500 கோடி என போட்டுக்கொண்டே போக ஸ்ருதியின் அம்மா பயத்தில் யோசிக்கிறாங்க. உடனே முத்து அந்த செக்கை எடுத்துக்கொண்டு நான் போய் பணத்தை எடுத்துட்டு வரேன் என்று போக வேக வேகமாக நிறுத்த சொல்றாங்க. நீங்க தானே எவ்வளோ வேணா எடுத்துக்கங்கன்னு சொன்னீங்க, இப்போ எதுக்கு தடுக்கிறீங்க என்று கேட்க உடனே முத்து செக்கை கிழித்து விட்டு, இந்த பணத்தில் தான் எங்க அப்பா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க அவரை பேசுறத முதல்ல நிறுத்துக்கங்க என்று சொல்லி செக்கை கிழிச்சு போடுறாரு முத்து. ஆனா ஸ்ருதியோட அம்மா ஓவரா பேசிக்கொண்டே போக அண்ணாமலை டென்ஷன் ஆகி, போதும் நிறுத்துங்க, நீங்க இந்த வீட்டோட சம்பந்தின்றனால தான் பொறுமையா பேசிட்டு இருக்கோம், நீங்க அளவுக்கு மீறி பேசிட்டு இருக்கீங்க என்று சொல்ல உடனே விஜயாவிடம், இந்த வீட்டில் நீங்க தான் நேர்மையா நடந்துப்பீங்க, நீங்களாவது ஸ்ருதி கிட்ட வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதா என்று சொல்ல, உங்க பொண்ணு உங்க பேச்சையே கேட்க மாட்றா, என் பேச்சை எப்படி கேட்பா என்று சொல்ல உடனே ஸ்ருதி அம்மா நான் உங்கள் மாப்பிள்ளைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுக்குறோம், அவங்க ரெண்டு பேரும் அங்கே வேலை பண்ணால் ஓகே தான் என்று சொல்கிறாங்க. விஜயாவும் நான் இதை பற்றி ரவி கிட்டையும் ஸ்ருதி கிட்டையும் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை இது ரவி ஸ்ருதி எடுக்க வேண்டிய முடிவு என்று சொல்ல, அவங்க சின்ன பசங்க, அவனுக்கு தெரியாது, நாம தான் சொல்லணும்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியோட அம்மா சர்வர் வேலைக்கு ஸ்ருதி போகக்கூடாது, அவ்வளவுதான் என சொல்லிவிட்டு கோமா போகிறாங்க. இன்னொரு பக்கமாக அருணும் சீதாவும் இருவரும் கோவிலுக்கு வராங்க. அதே கோவிலில் தான் வித்யாவும் முருகனும் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. பிறகு என்ன நடக்க போகுது, சீதா வித்யாவை பார்க்குறாரா, முருகன் அருண்கிட்ட பேசுகிறாரா என்பதோட இன்றைய எபிசோட்டை பரபரப்பாக முடிச்சிருக்காங்க. சரி, சிறகடிக்க ஆசை சீரியலில் உள்ள அடுத்தடுத்த எபிசோடுகளை பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.